ஒருத்தரை ஏமாத்துறோம் அப்படின்னா அவங்க கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவங்களுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்ற மாதிரி ஓரடிங்கில் திரள்வோம் தமிழ்நாடு அப்படின்ட்டு பாக்குற இடத்துல எல்லாம் டிஎம்கேவினுடைய பேனர் ஆனது அங்கங்க வச்சிருக்கக்கூடிய சூழல்ல 2021 தேர்தல்ல திமுகவினுடைய பிரம்மா நீங்கள் அவர்கிட்ட கேட்பீங்களா இந்த ஒரு கேள்விய? நிகழ்வுகளை நாங்க வந்து லைவா வந்து பாத்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயம் சொன்னாங்க. இது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்காக 10,000 ரூபாய் மானியத்தை வந்து அப்புறம் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்து கோயில்களை இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு விளக்கமா என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். கொஞ்ச நாளாவே வீடியோ போட முடியல, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மனசும் உடம்பும் சேர்ந்து சரியில்லாம காரணத்தினால வீடியோ போட முடியல. இனி வரக்கூடிய காலத்துல தொடர்ச்சியா வீடியோக்கள் இருக்கும். நான் இன்ட்ரோல சொல்லியிருக்க மாதிரியே ஒருத்தரை ஏமாத்துறோம் அப்படின்னா அவங்க கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவங்களுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்ற மாதிரி ஓரடிங்கில் திரள்வோம் தமிழ்நாடு அப்படின்ட்டு பாக்குற இடத்துல எல்லாம் டிஎம்கேவினுடைய பேனர் ஆனது அங்கங்க வச்சிருக்கக்கூடிய சூழல்ல கடந்த 2021 டிஎம்கே எந்த மாதிரியான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க, அதுல என்னெல்லாம் அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா 2021 தேர்தல்ல திமுகவினுடைய பிரம்மாஸ்திரமா ஒரு விஷயம் சொன்னாங்க, நீட் தேர்வானது விலக்கப்படும், அது விளக்குறதுக்கான வழிமுறைகள்லாம் எங்களுக்கு மட்டுமே தான் தெரியும் அப்படின்ட்டு இப்போ குட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி அவர்கள் கொஞ்சம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உங்களுக்கு 8 மாசம் இருக்கக்கூடிய சூழல்ல போகக்கூடிய வேலையில மக்களாகிய நீங்கள் அவர்கிட்ட கேட்பீங்களா இந்த ஒரு கேள்விய? உங்களுடைய சூட்சமமான விஷயமானது என்ன சார் ஆச்சு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்பீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த இதுல நீங்க தெரியப்படுத்துவீங்கன்ற விஷயத்த நான் நம்புறேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிருக்கக்கூடிய விஷயத்துல என்ன அப்படின்னா, திருக்குறளை வந்து தேசிய மொழியா மாத்துவோம், அதாவது தேசிய நூலா அறிவிப்போம், அதற்கான நடைமுறைகளை நாங்க கொண்டுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது என்னாச்சு தெரியல. அப்புறம் சட்டசபையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாங்க வந்து லைவா வந்து பாத்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயம் சொன்னாங்க. இது ஆளுங்கட்சி செய்யக்கூடிய வேலைகள்ல அந்த ஒரு லைவ் டெலிகாஸ்ட் ஆனது இருக்கும். ஆனா எதிர்கட்சி தலைவர்கள் பேசும்போது என்னன்னே தெரியல, டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோன்றது கட் ஆகக்கூடிய ஒரு சூழலானதே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நடைபாதையில இருக்கக்கூடிய வியாபாரிகள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரவு நேர காப்பகமானது கட்டி தரப்படும் அப்படின்ட்டு தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க.
ஆனா அதை இன்னைக்கு வரைக்குமே அவங்க செய்யல அப்படின்ற மாதிரியும் ஒரு நிதர்சனமான உண்மை இருக்கு. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்காக 10,000 ரூபாய் மானியத்தை வந்து நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொன்னது சொன்ன மாதிரி மட்டுமே இருக்குது. இதுல என்னன்னா பத்திரிகையாளர்களுக்கான ஒரு நலவாரியம் அமைக்கப்பட்டு அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் என்ன அப்படின்ட்டு தமிழக அரசு கிட்ட கொண்டு போய் சொல்லுவோம், அதை நாங்க நிவர்த்தி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வெறும் பேச்சாத மாதிரியே இருக்கு. இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா, குறிப்பா ரேஷன் கடைகள்ல உளுத்தம்பருப்பு கிடைக்கிறதுக்கு வழி செய்வோம் அப்படின்னாங்க. ஆனா ரேஷன்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமற்ற பொருட்களாவே இன்னைக்கு வரைக்குமே இருக்குது அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. இதுல பழைய ஓய்வூதியதாரர்கள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய ஓய்வூதியமே வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி அவங்களுக்கு இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பென்ஷன்ன்றது எட்டாக்கனியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மீனவர்களுக்கு 2 லட்சம் புதிய வீடுகளானது கட்டித்தரப்படும் தமிழகம் முழுக்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா சொன்னது சொன்ன மாதிரியே தான் இருக்குது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான வீடுகளும் கட்டித்தரல. குறிப்பா சென்னை மெரினால இருக்கக்கூடிய லூட் சாலையில இருக்கக்கூடிய மீனவர்கள் அவங்க அந்த ஒரு இடத்த வந்து அப்படியே நகர்த்தி வேற எங்கேயாவது போங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய மால் வரப்போகுது அப்படின்ட்டு சட்டமன்றத்துல அமைச்சர் முத்துசாமியே சொல்லியிருக்காரு வெளிப்படையா. இதுல என்ன ஒண்ணுன்னா, மகப்பேறுக்கான அவங்களுக்கான விடுமுறை வந்து 12 மாசமா மாத்தி தருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தேர்தல் வாக்குறுதி, அதுவும் நிறைவேற்றி தரலன்னு ஆபீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் சொல்றாங்க. தமிழகம் முழுக்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் உணவகம் அப்படின்னு ஒண்ணு திறக்கப்படும் அப்படின்ட்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சொன்னது வெறும் சொன்ன மாதிரியே தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழகத்துல இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல செயல்படாம பல இடங்கள்ல மூடவும் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்புறம் விவசாயிகளுக்கு மின் மோட்டார் அமைக்கிறதுக்கு 10,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி, அதையும் நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஊழியர்கள் இவங்களை வந்து நிரந்தரமாக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா போன வாரத்துலதான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஎஸ்ல பகுதி நேர ஆசிரியர்கள் அதிகமான பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா வேலை கிடைக்கலன்ற காரணத்தினால மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணக்கூடிய நபர்களை அட்ராசிட்டி பண்ணி அள்ளிட்டு போயிட்டு பலதரப்பட்ட சம்பவங்களை காவல்துறையினர் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சொத்து வரியை நாங்க அதிகரிக்கவே மாட்டோம் அப்படின்னு 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதுவும் வெறும் வாக்குறுதி தான். அவங்க ஆட்சி அமைந்ததற்கு பிறகாக கிட்டத்தட்ட 3 முறை சொத்து வரியானது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டுட்டு வருவோம், தேசிய பட்டியலில் கொண்டு போக மாட்டோம். ஏன்னா மாநில பட்டியலில் இருக்கும்போதுதான் மாநிலத்தினுடைய உரிமை சார்ந்த விஷயங்களை பேச முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுவும் சொன்னது சொன்ன மாதிரியே தான் இருக்கு. அப்புறம் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய நபர்களுக்கு மானியமா மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஒரு பணமானது போய் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. தொழில் நிறுவனங்களில் 75% தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை நாங்க உறுதி செய்வோம் அப்படின்னு 2021 சொல்லியிருக்கிறாங்க. வெறும் அது சொன்னது சொன்ன மாதிரியே தான் இருக்குது. அவங்க அடுத்ததா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், 2021 சொன்ன விஷயம், பெட்ரோல் டீசல் 5 ரூபாயும் டீசல் 3 ரூபாயும் நாங்க குறைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு பெட்ரோல் விலையானது கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேலதான் விக்குது. ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்கும்போது மத்திய அரசு தாங்க இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிலிண்டருக்கு மாநிலம் சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் ஒரு சிலிண்டருக்கு, கேஸுக்கு அப்படின்ற மாதிரி தேர்தல் வாக்குறுதியில இருந்தது. ஆனா அதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. குறிப்பா அதே வேளையில இந்து கோயில்களை மேம்படுத்துறதுக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுவும் சொன்னது சொன்ன மாதிரிதான் இருக்கு. ஒரு சில கோயில்கள்ல அது நடந்திருக்கு. ஆனா கடந்த காலகட்டத்தை விட இன்னைக்கு சூழல்ல ஒரு ஹிந்து கோயில் போயிட்டு கோயில போயிட்டு சாமியை ஃப்ரீயா பார்த்துட்டு வர முடியல அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் தரப்பினர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்டின் முஸ்லீம் அவங்களுடைய மதம் சார்ந்த வழிபாட்டு தலத்தை மேம்படுத்துறதுக்கு 200 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி. இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு விளக்கமா இதுவரைக்கும் அவங்க எந்த விதமான ஒரு ஆவணமும் தமிழக அரசு, அதாவது இப்ப ஆண்டுட்டு இருக்கக்கூடிய அரசு எடுத்து வைக்கல. இதுல உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை 99% நாங்க நிறைவேற்றி விட்டோம்னு சொல்லக்கூடிய, அதாவது தற்போது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறாங்க, இந்த வாக்குறுதிகள் சிறப்பான வாக்குறுதி அப்படி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. இனிமே கொஞ்ச நாள் கேப் விட்டதுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக வீடியோக்களாக நம்ம சேனல்ல போடப்படும். நன்றி, வணக்கம்.